அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் சாதனா ஸ்ரீ, தேவகோட்டை சேர்ந்த மாணிக்கவாசகம் நடுநிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். சார் வந்து நிறையா மரங்கள் இதெல்லாம் வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பூக்களில் வந்து இருபதாயிரம் வகையா இருபதாயிரம் வகையான பூக்கள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வண்டுகள்லையும் வந்துட்டு இருபதாயிரம் வண்டுகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எறும்புல வந்துட்டு அதில் வந்துட்டு இருபதாயிரம் வகைகள் எறும்பு வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நிறையா மரம் இதெல்லாம் வந்து நல்லா வளர்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நன்றி, வணக்கம்.
ம் பாதி
காசு கொடுத்து கூட எடுத்துக்கம்மா. ரெண்டு ஐம்பது எடுத்தா போதும்.
ஆ okay sir.
இல்லை அப்புறம் மிங்கிள் பண்ணிக்கலாம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இப்படி எடுத்துக்கோங்க.
ம் ஆ okay sir.
Teacher நீங்கள் வாங்க.
அனைவருக்கும் பி அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பி விஜய் பாண்டி, தேவகோட்டை சரவணன் மாணிக்கவாசகம் நடுநிலைப்பள்ளியிலிருந்து ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். சார் வந்து சுற்றுச்சூழலை பற்றி சொல்லியிருந்தாங்க. சார் சார் வந்து ஃபஸ்ட்டு வந்து சொன்னது வந்து இது ரோட்டில் வந்து எச்சி துப்பக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து மரம்லாம் நிறையா வளர்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து மரம் நிறையா நிறையா வந்து வளர்ப்பேன். அப்புறம் வந்து பூவில் வந்து இருபதாயிரம் வகைகள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து இது எறும்பில் வந்து எறும்பு இருபதாயிரம் வகைகள் இருந்து இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து மீன் வந்து இருபத்தெட்டாயிரம் வகைகள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வே ஜெயதேவடேஜன், மாணிக்கவாசகம் நடுநிலைப்பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். சார் வந்து நிறையா மரங்கள்லாம் வளர்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து டீச்சர் வந்து நம்ம கிளாஸ் ரூமில் கிடக்கிற குப்பையெல்லாம் டஸ்ட்பினில் எடுத்து போடணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து மீன்கள் வகைகளில் வந்து இருபத்தெட்டாயிரம் வகைகள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து பூக்களில் இருபத்தெட்டாயிரம் வகை இருபதாயிரம் வகைகள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து எறும்பு வண்டுகளில் வந்து இருபதாயிரம் வகைகள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து சார் சொல்லியிருந்தாங்க, நிறையா மரங்கள்லாம் வளர்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நானும் மரங்கள் வளர்ப்பேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் சரண்குமார், தேவலட்சுமி மாணிக்கவாசகம் நடுநிலைப்பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். சார் சொல்லியிருந்தார் சுற்றுச்சூழலை பற்றி. ஒருத்தவங்க வந்து ஒரு லட்சம் மரங்கள்லாம் வளர்த்தேன்னு சொல்லியிருந்தாங்க. நூற்றம்பது கிணறு எல்லாம் வெட்டினேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ரோட்டில் வந்து எச்சிலாம் துப்பக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. சாக்லேட் தின்னுட்டு கீழெல்லாம் போடக்கூடாது, டஸ்ட்பின்ல தான் போடணும். இனிமேல் நானும் வீட்டில் மரம் நிறையா வளர்ப்பேன். நன்றி, வணக்கம்.
கேர்ள்ஸ்.